அதை நிரூபணம் செய்கின்ற மாநாடு தான் சேலம் மாநாடு. சேலம் மாநாடு சனாதன சங்கிகளுக்கு சரியான சவுக்கடி கொடுக்கும். நாடாளுமன்ற தேர்தலில் udhayanidhi stalin தயார்படுத்தி விட்டதற்கு அடையாளம் காட்டுகின்ற மாநாடு தான் சேலம் இளைஞரணி திமுக மாநாடு.
அப்ப இது
இரண்டாவது, உங்க அப்பை விட்டு சூத்தான் கேட்டது, சனாதனத்தை குறித்து அவர் பேசியதும் திராவிட இயக்கத்திற்கு எங்களை போன்றவர்களுக்கு ஒரு நம்பிக்கை ஏற்பட்டிருக்கிறது. திராவிட முன்னேற்ற கழகம் வாழையடி வாழையாக வந்து கொண்டிருக்கிறார்கள். தியாகம் செய்வதற்கு தயாரா இருக்கிறாங்க, எதற்கு அச்சப்படல. சனாதனத்தை நான் பேசியதா இந்தியா பூரா நீ வேணா என்ன வேணாலும் போட்டுக்க. அவங்க தாத்தா மாதிரி பேசிட்டாரு, தலையை சீவுண்டா சீப்பு குரா சீவிக்கிறோம்ட்டாரு. இம்மென்றால் சிறைவாசம், ஏனென்றால் வனவாசம் என்கின்ற இந்திரா காந்தியுடைய நெருக்கடி நிலையை எதிர்த்து சிறை கூட்டடையில் அடைபட்ட காரணத்தால் தான் அவருக்கு மிகப்பெரிய எழுச்சி ஏற்பட்டது. அன்றைய மாவட்ட செயலாளர் பொன்முத்துராமலிங்கம் அவர்கள் தான் இளைஞரணி ஆரம்பத்திற்கு துவக்கத்திற்கு மதுரை ஜான்சி ராணி பூங்காவிலே இன்றைய முதலமைச்சர் ஸ்டாலினை வைத்து தொடங்கினோம்.
வணக்கம்.
வணக்கம்.
குறிப்பா இப்ப 21ஆம் தேதி இளைஞரணி மாநாடு நடக்க சொல்லியிருக்காங்க. கிட்டத்தட்ட வரலாற்றுல திமுக மாநாடுகள் பார்த்தீங்கன்னா பெரும்பான்மையாக மிக முக்கியமாக பேசப்படும், குறிப்பாக பேசியே ஆட்சிக்கு வந்தவர்கள், கருத்து எழுதி எழுத்து எழுதியே ஆட்சிக்கு வந்தவர்கள் கடந்த வரலாறு. 2021 அதாவது 21 நடக்கக்கூடிய இந்த மாநாடு எப்படி நடக்கும்னு நினைக்கிறீங்க? இது ஒரு பெரிய எதிர்வலை ஏற்பதற்கான, ஏன்னா ஒரு பக்கம் கடுமையான விமர்சனங்கள் போயிட்டு இருக்கு, ஒரு பக்கம் ஆட்சி விமர்சனங்கள் இருக்குது. இந்த மாதிரியான ஒரு தருணத்துல இந்த மாநாடு எதை சரிப்படுத்துமா, சரிவை சரி கட்டுமா, அல்லது ஒரு எழுச்சியை கொடுக்குமா?
முதல்ல சரிவே இல்லை திமுகவுக்கு, திராவிட மாடலுக்கு. நான் அந்த வாதத்தை ஒத்துக்கிறல.
சரி,
திராவிட மாடல் ஆட்சிக்கு நாளொரு மேடையும் பொழுது வண்ணமாக நம்முடைய முதலமைச்சர் மாண்புமிகு ஸ்டாலின் அவருடைய தலைமையிலான திராவிட மாடல் அரசு மக்களுக்கான திட்டங்களை நாளுக்கு நாள் மக்கள் பிரச்சனைகளை தீர்த்து கொண்டிருக்கிறது. இவ்வளவும் கடுமையான நிதி நெருக்கடிக்கு மத்தியில் நம்முடைய எடப்பாடி பழனிசாமியுடைய அரசு கடுமையான நிதி சுமையை ஏற்படுத்திவிட்ட நிலைமையிலே இவர்கள் ஆட்சிக்கு வரும்போதே கரோனா கடுமையான தொற்று நோயில தான் ஆட்சியவே முதலமைச்சர் பதவியை ஏற்றுக்கொண்டார். அந்த கொரோனாவை விரட்டி அடித்தார். அதற்கு பின்னாடி புயல், அங்கே தென் மாவட்டத்தில் புயல், இது அனைத்தையும் தாண்டி ஒன்றிய அரசு பழிவாங்கும் நோக்கோடு எந்த நிதியையும் ஒழுங்காக கொடுக்காத நிலைமையிலும் 5 லட்சம் கோடிக்கு மேல் கடன் சுமை இருந்த நிலையிலும் இன்றைக்கு சிறப்பான ஆட்சியை நடத்தி கொண்டிருக்கிறார். இளைஞரணி மாநாடு நம்முடைய தம்பி udhayanidhi stalin தலைமையில் நடக்கக்கூடிய சேலம் மாநாடு ஒரு திருப்பு முனையை எப்பொழுதுமே சேலம்
கொங்கு பெல்ட்டை மட்டும் சொல்றேன்,
கொங்கு பெல்ட்ன்றது அதாவது அங்கே வந்து
கொங்கு பெல்ட் மட்டும் இல்லை. அதனாலதான் இப்போ வந்து இப்போ ராஜேந்திர பாலாஜி இது நம்ம செந்தில் பாலாஜி டார்கெட் செய்யப்பட்டு உள்ள வச்சுக்கான்றதெல்லாம் அப்படி பொருந்துமான்றேன்.
இல்லை, அதுக்கு இந்த இதுக்கு சம்பந்தம் இல்லை. ஏற்கனவே அங்க திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய
இல்லை நான் கேட்கறது அதுல ஒரு எழுச்சியை உட்படுத்து இல்லை, எழுச்சியை ஏற்படுத்திருக்காரு செந்தில் பாலாஜி தான்.
நிச்சய எழுச்சியை மாற்றப்படும் கொங்கு
ஒரு பெரிய உள்ளாட்சி தேர்தலில் ஒரு பெரிய வெற்றி வாங்கியிருந்தாங்க. அதன் விளைவாகத்தான் அவர் ஒடுக்குவதற்காக இடி வந்து பயன்படுத்தணும்னு சொல்றாங்க. அதுக்கும் இந்த மாநாடு இணைப்பு அவர் நடத்துவதற்கும் ஏதாவது சம்மந்தம் இருக்குமா?
திராவிட இயக்க வரலாற்றில் கோயம்புத்தூர் மாநாடு ஒரு திருப்புமுனை அமைந்திருக்கிறது. அதை போன்றுதான் சேலம் மாநாடு பல வெற்றிகளை திமுகவுக்கு குவித்திருக்கிறது. செந்தில் பாலாஜி சிறையிலே தொடர்ந்து வைத்திருப்பது அரசியல் பழிவாங்கும் நடவடிக்கை, ஒன்றிய அரசுடைய அமலாக்கத்துறையுடைய நடவடிக்கை என்பது நாட்டுக்கே தெரியும். அதனால மாநாடு என்பது திமுக வரலாற்றில் இளைஞரணி மாநாடு. இதை நான் பேசுறதுக்கு எனக்கு பொருத்தம் என்னன்னு கேட்டா, திராவிட முன்னேற்ற கழகத்துடைய முதல் இளைஞரணி தொடக்கமே மதுரை ஜான்சிராணி பூங்கால தான். சவுந்தரராஜன் அவர் தலைமையில என்னை போன்றவர்கள், வழக்கறிஞர் முத்துப்பாண்டி, வழக்கறிஞர் குபேந்திரன், பாண்டியராஜன், எங்களை போன்ற ராஜ்மோகன் வழக்கறிஞர், எங்களை போன்றவர்கள் தான் முதல் முதலாக இளைஞரணியை மதுரையில் ஆரம்பித்தோம். அன்றைய மாவட்ட செயலாளர் பொன்முத்துராமலிங்கம் அவர்கள் தான் இளைஞரணி ஆரம்பத்திற்கு துவக்கத்திற்கு மதுரை ஜான்சி ராணி பூங்காவிலே இன்றைய முதலமைச்சர் ஸ்டாலினை வைத்து தொடங்கினோம். அதனால அதை பத்தி பேசுறதுக்கு எனக்கு முழு தகுதியும் உரிமை இருக்கிறது.
முன்னாள் இளைஞர் அணி செயலாளராக சொல்றீங்க, இளைஞர் அணியில செயல்படலாம் சொல்றீங்க.
அந்த வரலாற்றில் எனக்கு அந்த பங்கு உண்டு. இளைஞரணி துவக்கமே மதுரை ஜான்சி ராணி பூங்கா. அன்றைக்கு அழகிரியுடைய ஆதரவு உண்டு. பொன்முத்துராமலிங்கம் தான் முழுமையான ஏற்பாடை செய்தார். காவேரி மணியம் போன்றவர்கள் செய்தார்கள். நாங்களால் அன்றைக்கு இளைஞர்கள். அந்த காலகட்டத்தில் அதற்கு அடுத்து இளைஞரணி அமைப்பாளர் பதவி போடணும் அப்படின்னு சொல்லி திருச்சி தேவர் அரங்கத்தில் ஆலோசனை கூட்டம் நடத்தப்பட்டது. அந்த ஆலோசனை கூட்டத்துக்கு மதுரையிலிருந்து 3 லாரிகளில் இளைஞர்களை நாங்கள்லாம் திரட்டி சென்றோம். அன்றைக்கு செல்லும் போது அந்த ஆலோசனை கூட்டத்தில் நம்முடைய முதல்வர் அவர்கள், இன்றைய முதல்வர் அவர்களை இளைஞரணி செயலாளராக நியமிக்க வேண்டும் என்று எங்களை போன்றவர்கள் எல்லாம் கோரிக்கை வைத்தோம். ஆனால் அன்றைக்கு கலைஞர் அவர்கள் 5 பேரை இளைஞரணி குழுவாக அமைப்பாளராக போட்டார். அருப்புக்கோட்டை பஞ்சவர்ணம், நம்முடைய நம்முடைய திருச்சி சிவா போன்றவர்களை, அதிலே ஒருவர் தான் நம்முடைய ஸ்டாலின் அவர்களை போட்டார்.
ம்.
நான் தொடர்ச்சியாக மதுரை மாநகரத்துடைய 22வது வட்ட இளைஞரணி செயலாளராக அறிவிக்கப்பட்டேன் ஸ்டாலின் அவர்களால். பேராசிரியர் தான் அறிவிப்பார் பதவியை அன்னைக்கு கழக பொதுச் செயலாளர். அதற்கு அடுத்து நான் மதுரை மாவட்டம் பிரிக்கப்படாத 5 மாவட்டத்துக்கு இளைஞரணி செயலாளராக நம்முடைய தளபதி ஸ்டாலின் தலைமையிலே நான் செயல்பட்டவன் மதுரை மாவட்டத்தில்.
நீங்க
அதனால் இந்த இளைஞரணி என்றதில் எனக்கு ஒரு உணர்ச்சியும் எனக்கு அந்த இளைஞரணியிலே பங்காற்றிய பெருமையும் உண்டு என்ற அடிப்படையில் இந்த பேட்டி அளிக்கிறேன்.
இல்லை, முக்கியமா அதாவது திமுகவுக்கு இவர் வந்து, அதாவது குறிப்பாக இளைஞரணியாக udhayanidhi stalin தேர்ந்தெடுக்கப்பட்ட பிறகு ஒரு ரெண்டு விதமாக பிரிக்கலாம். அதாவது ஒன்று விஷயம் என்னன்னா, அவர் வந்த பிறகு சர்ச்சைக்குரிய கருத்துக்கள், இப்போ சனாதனத்துக்கு எதிராக இருக்கட்டும், இல்லை உன் அப்பன் விட்டு பணமாக இருக்கட்டும், இது வந்து ஒரு பக்கம் கான்ட்ரவர்சி உருவாக்குது. இன்னொரு பக்கம் இதுதான் அவருக்கு வலு சேர்க்கும்ன்ற ஒரு கருத்தும் இருக்கிறது. ஆனாலும் இந்தியா முழுக்க அவர் என்ன பண்றார், ஒரு பேசும் பொருளாக மாறுகிறார். இது வளர்ச்சிக்கு உதவுமா வீழ்ச்சிக்கு உதவுமா?
கண்டிப்பாக கொள்கை வளர்ச்சிக்கு உதவும். நம்முடைய ஸ்டாலின் அவர்கள் இம்மென்றால் சிறைவாசம், ஏனென்றால் வனவாசம் என்கின்ற இந்திரா காந்தியுடைய நெருக்கடி நிலையை எதிர்த்து சிறை கூட்டடையில் அடைபட்ட காரணத்தால் தான் அவருக்கு மிகப்பெரிய எழுச்சி ஏற்பட்டது. நம்முடைய udhayanidhi stalin அவர்களுக்கு நாங்களாம் நினைச்சேன், என்ன அவருக்கு எப்படி இவ்வளவு பெரிய பதவி கொடுக்குறாங்களே, என்ன அவருக்கு கொள்கை புரிதல் இருக்குன்ற மாதிரி என்னை போன்றவர்களெல்லாம் கருதிய கால நேரத்திலே துவக்கத்தில் நாங்களெல்லாம் சற்று தயங்கினோம்.
துவக்கத்தில்
ஸ்டாலின் அவர்கள் தொடர்ச்சியாக நாடகம் நடித்தார், தொடர்ச்சியாக ஆர்வமாக கோபாலபுரம் இளைஞர் என்று சொல்லி அவரே ஆரம்பித்தார். நிச்சயமாக அவர் கொள்கை பூர்வமாக வளர்ந்தார். உதயநிதி திரைப்படத்தில் நடிச்சிட்டு இருக்கிறாரு, இவருக்கு எப்படி இவ்வளவு பெரிய பொறுப்பு கொடுக்குறாங்கன்னு நினைச்சேன். ஆனா இன்றைக்கு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் கொள்கை வாரிசாக udhayanidhi stalin இன்றைக்கு வெளியே வந்திருக்கிறதை,
வாரிசுங்கிறதே வேற மாதிரி வந்துச்சப்ப.
ஆமா கொள்கை வாரிசா வந்துட்டாருங்க.
வாரிசுங்கிற விமர்சனம் மறைஞ்சா என்ன?
அந்த அதாவது கொள்கை வாரிசு நாங்க எங்க இருந்தாலும் ஏத்துக்கிடுவோம். அது வாரிசு குடும்பத்துல மகனா பிறந்திருக்காக அதை ஒத்துக்கிற முடியாம இருக்க முடியாது. நாங்களா வாரிசு அரசியல் எதுக்குறாள், எதிர்த்துதான் திமுகலே வந்தேன்.
சரி சரி,
ஆனா கொள்கை வாரிசாக வருபவர்களை ஏற்றுக்கொள்ளதான் வேண்டும். அவர்கள் கொள்கை வாரிசாக இன்றைக்கு திராவிட இயக்கத்தின் வாரிசாக வாழையடி வாழையாக வந்து கொண்டிருக்கிறார்கள். தியாகம் செய்வதற்கு தயாரா இருக்கிறாங்க, எதற்கு அச்சப்படல. சனாதனத்தை நான் பேசியது பேசியதா இந்தியா பூரா நீ வேணா என்ன வேணாலும் போட்டுக்க. அவங்க தாத்தா மாதிரி பேசிட்டாரு, தலையை சீவுண்டா சீப்பு குரா சீவிக்கிறோம்ட்டாரு. கொள்கை வாரிசா இருக்காரு, அதுதான் அவருக்கு பிளஸ். அதனால இன்றைக்கு உதயநிதி ஸ்டாலினுடைய நடவடிக்கை என்பது உங்க அப்பை விட்டு சூத்தான் கேட்டது, சனாதனத்தை குறித்து அவர் பேசியதும் திராவிட இயக்கத்திற்கு எங்களை போன்றவர்களுக்கு ஒரு நம்பிக்கை ஏற்பட்டிருக்கிறது. திராவிட முன்னேற்ற கழகம் ஒரு ஆலமரம் போன்று வாழையடி வாழையாக திராவிட இயக்கத்தின் கொள்கைகளை, பெரியாரின் சிந்தனைகளை, அண்ணாவின் லட்சியங்களை இன்றைக்கு மனு தர்மத்தை எதிர்ப்பதற்கு சரியான ஒரு கொள்கை வாரிசு உருவாகிவிட்டார் நம்முடைய udhayanidhi stalin என்ற பெருமையோடு நான் பேசுகிறேன். அவர் மாநாடு வெற்றி பெறும். எப்படி வெற்றி பெறும் கேட்டா, இன்றைக்கு சனாதனத்தை கொள்கை புரிதலோடு, RSS சித்தாந்தத்தை கொள்கை புரிதலோடு, வர்ணாசிரமத்தை கொள்கை புரிதலோடு எதிர்க்கக்கூடிய இளைஞர் பட்டாளம் திராவிட இயக்கத்திற்கும் நாட்டிற்கும் தேவை.
ஒரே ஒரு கேள்வி, குறிப்பா சமீபத்தில் அதிமுக மாநாடு நடந்தது. அந்த மாநாடு விமர்சனத்துக்கு மாநானது, ஆனால் 5 லட்சத்துக்கு மேலே கூடினதாகவும் வரலாறு இருக்குது. ஆனால் இப்பவும் இது 5 லட்சத்துக்கு மேலே கூடுவாங்கன்னு சொல்றாங்க.
கூடும், நிச்சயம் கூடும்.
50,000 வண்டி நிப்பாட்டுவதற்கு ஏற்பாடு செய்வதாக சைவம் அசைவ உணவு தனியாக பரிமாணம் சொல்றாங்க. இதெல்லாம் ஓகே. இது இப்போ கிட்டத்தட்ட மதுரையில் நடந்த மாநாடு அதிமுக மாநாடு வந்து புளியோதரை இந்த உணவுகள்லாம் வீணானது ஒரு பெரிய செய்தியாயிடுச்சு. அந்த அதே அளவுக்கு இது சக்சஸ் ஆகுமா? ஏன்னா இது மேற்கு மண்டலம் நடக்குது இல்லையா, சக்சஸ் ஆகுமா?
திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்தவரை மேற்கு மண்டலம், கிழக்கு மண்டலம், வடக்கு மண்டலம் இல்லை, எல்லா மண்டலத்தையும் திமுக கோட்டை தான். நீங்க அத அண்ணா திமுகவுக்கு தான் அப்படி பேசணுமே தவிர
இல்ல அங்க எழுச்சியா செயல்படக்கூடிய ஒரு அமைச்சர் இன்னைக்கு உள்ள இருக்காருல்ல, அதை பாக்குறீங்க
அவர் வந்து நீங்க செந்தில் பாலாஜி இல்லைன்னா திமுக இல்லைன்னு இல்லை. நீங்க சேலம் வீரபாண்டி ஆறுமுகம், நீங்க அங்க பெரிய ஜாமாவெல்லாம் திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்காங்க.
இல்ல? இருந்தாலும் அவர் ஒரு பெரிய பங்களிப்பு செய்திருந்தார்ல.
நீங்க 5 மாநிலத்துக்கு முதலமைச்சராக ஆளக்கூடிய செல்வ கணபதி போன்றவர்கள், அங்கே இருக்கக்கூடிய முத்துச்சாமி போன்றவர்கள், பெரும் ஆளுமைகள்லாம் திராவிட முன்னேற்ற கழகத்துல திமுக தொண்டை பெரிய ஆளுமை படைச்சவன். பக்தவச்சலம் சொல்லுவாரு, சிங்கிள் டீ குடிச்சிட்டு திமுக காரன் வேலை பார்த்தாண்டா, அதான 67 ஜெயிச்சாங்க, நம்ம தோத்தோம்னாரு. நம்ம ஆளும் காங்கிரஸ் தோத்தது காரணம் திமுக காரன் சிங்கிள் டீ குடிச்சிட்டு விடிய விடிய தூங்க மாட்டான் நான். அதான் இன்னைக்கு திமுக. அதுல ஒண்ணு மாற்றமான கருத்து இல்லை. அதுல ஸ்டாலினுக்கு பின்னாடி தான் ஒரு எழுச்சி, அதாவது மாணவரணி இருந்தது அண்ணா காலத்துல. அண்ணா காலத்துல, கலைஞர் காலத்துல மாணவரணி, நான் மாணவரணி, துரைமுருகன் மாணவர் நிச்சயாளர், மாணவர் நிச்சயாளர், அந்தந்த பருவத்துக்கு ஏற்ற மாதிரி. இளைஞரணிக்கு எப்ப எழுச்சி கிடைச்சிச்சுன்னு கேட்டா ஸ்டாலினுடைய தலைமை இளைஞரணி கிடைச்சதுக்கு பின்னாடி தான் ஒரு மிகப்பெரிய எழுச்சி திமுக கிடைத்தது.
அதே மாதிரி இதுக்கு நடக்குமான்றேன்.
நிச்சயம் நடக்கு. நாங்க 91ல ராஜீவ் காந்தியுடைய மரணத்துக்கு பின்னாடி தமிழகம் முழுவதும் திராவிட முன்னேற்ற கழகம் தோல்வியை தழுவியது சட்டமன்ற தேர்தலில். நம்முடைய புரட்சித் தலைவர் அம்மா அவர்கள் முதலமைச்சரானாங்க முதல் முறையாக. கலைஞரும் செல்வராஜன் ஒரு சட்டம் ரெண்டே பேர் தான் ஜெயிச்சாங்க. இவரு நம்ம பரிதி இளவழுதியும் கலைஞர் மட்டும் தான் ஜெயிச்சாங்க. கலைஞர் ராஜினாமா பண்ணி அந்த இடத்துல செல்வராஜ் வந்தாரு, ரெண்டே பேர் தான் வந்தாங்க.
ஆமா ஆமா.
ஆனால் அப்பொழுது நாங்கள் திராவிட இயக்க பவளவிழா மாநாடு மதுரையில கலைஞர் நடத்தினார். 2 நாள் மாநாடு. திமுக கழகம் தோல்வி அடைந்து பல இடங்களில் டெபாசிட் இழந்து திமுக அழிந்து விட்டது, இனிமே திமுகவுக்கு முடிவுரை எழுதப்பட்டு விட்டதுன்னு சொன்ன நேரம் 91 தேர்தல். ராஜீவ்காந்தி கொலை வழக்குக்கும் திமுகவுக்கும் சம்பந்தம் உண்டு, திமுக காரங்க தான் ராஜீவ்காந்தியை கொலை பண்ணான்னு சொல்லி திமுக கொடிமரத்தை பூரா தீக்கரையாக்கி அன்றைக்கு அதிமுக வாழப்பாடி ராமமூர்த்தி தலைமையிலான காங்கிரஸ் கூட்டணியை அராஜகம் பண்ணி திமுக காரன் பூரா ஓடி ஒளிஞ்சு பயந்த நேரத்துல கலைஞர் அவர்கள் திராவிட இயக்கத்தின் பவளவிழா மாநாடு, முதல் நாள் மாநாடு இளைஞரணி மாநாடு. அன்னைக்கு நான் மாவட்ட இளைஞரணி செயலாளர். பிரம்மாண்டமான பேரணி நடத்தி காட்டினோம். ஸ்டாலின் அவர்கள் தலைமையில மதுரையில பல்லாயிரக்கணக்கான இளைஞர்களை திமுக ஒளிந்து விட்டது, அழிந்து விட்டது, இனிமே திமுக எந்திரிக்காத சொன்ன நேரத்துல மிக பிரம்மாண்டமான ஒரு எழுச்சி முனையை நம்முடைய ஸ்டாலின் அவர்கள் நடத்தி காட்டினார். அன்னைக்கு மதுரையில நாங்க அந்த மாநாட்டை, முதல் நாள் இளைஞரணி மாநாட்டை நாங்க நடத்தினோம். ரெண்டாம் நாள் தான் திமுக பவளவிழா மாநாடு. அவ்வளவு ஒரு பெரிய வரலாற்று சிறப்புமிக்க மாநாடு நடத்தினதுக்கு பின்னாடி தான் திராவிட முன்னேற்ற கழகம் 96ல மிகப்பெரிய வெற்றியை பெற்றது. எந்த திமுக ரெண்டே ரெண்டு தடவை தான் வெற்றி பெற்றுச்சோ அதே திமுக 96ல வெற்றி பெற்றது. அதாவது ஒரு மாநாட்டுக்கு முன்னாடி நிச்சயம் எழுச்சி உண்டு. இப்ப இந்த மாநாடு நம்முடைய udhayanidhi stalin சரியான நேரத்தை நடத்துறாரு. இதுல ரெண்டு வெற்றியை நான் எதிர்பார்க்கிறேன். ஒரு வெற்றி, அவர் கொள்கை பூர்வமாக திராவிட முன்னேற்ற கழகத்தின் இளைஞர் பட்டாளத்தை இன்றைக்கு அணி திரட்டுகிறார். இன்றைக்கு தேவை கொள்கை பூர்வமான இளைஞர் பட்டாளம் திராவிட இயக்க பாசறைக்கு தேவை. காரணம், கடந்த கால அரசியல் எம்ஜிஆரா கலைஞரா, எம்ஜிஆரா ஜெயலலிதாவா அப்படின்னு போனுச்சு. இன்னைக்கு என்னன்னு கேட்டா எல்லாமே மாறி சித்தாந்த ரீதியான மோதல். இந்த திராவிட இயக்கத்தை ஏன் தோற்றுவித்தோம், இந்த திராவிட இயக்கத்துடைய மூல எதிரி யார், இந்த திராவிட இயக்கத்தின் சாதனை என்ன, இனிமேல் நம்முடைய சாதனை என்ன அப்படின்றத சாதிக்கணும்னா திராவிட இயக்கத்துக்கு படை பட்டாளம் தேவை. அதுவும் வருங்கால இளைய தலைமுறை தேவை. அந்த இளைய தலைமுறையை தயார்படுத்த வேண்டுமே என்ற ஏக்கம் என்னை போன்றவர்களுக்கு இருந்தது, ஆயிரக்கணக்கான திராவிட இயக்க தலைவர்களுக்கு இருந்தது. அந்த ஏக்கத்தை போக்குகின்ற அடிப்படையில் கொள்கை வாரிசுகளை இன்றைக்கு இளைஞர் பட்டாளத்தை, பாசறையை, திராவிட இயக்கத்தின் போர்ப்படையை udhayanidhi stalin தயார்படுத்தி விட்டதற்கு அடையாளம் காட்டுகின்ற மாநாடுதான் சேலம் இளைஞரணி திமுக மாநாடு.
அப்ப இது
இரண்டாவது, வருகின்ற நாடாளுமன்ற தேர்தல் இந்த சனாதனவாதிகளை ஒழிப்பதற்கு ஆரிய திராவிட போருடைய உச்சகட்டம் தான் 2024 நாடாளுமன்ற தேர்தல். திராவிடமா ஆரியமா, திராவிடமா ஆரியமான்றதை ஆரியத்தை வீழ்ச்சி பெற செய்வதற்கு வாக்காளர்களையும் மக்களையும் தயார்படுத்துவதற்கு விவேகானந்தர் கூறினார், 100 இளைஞர்களை என்னிடம் தாருங்கள், இந்தியாவே திருப்பி காட்டுகிறேன் என்றார். இன்றைக்கு திராவிட இயக்கத்திற்கு தளபதி அண்ணா பெரியாருக்கு இளைஞராக கிடைத்தார், கலைஞர் கிடைத்தார், ஒரு கலைஞருக்கு ஸ்டாலின் கிடைத்தார். இன்றைக்கு திராவிட இயக்கத்திற்கு udhayanidhi stalin கிடைத்திருப்பதாக கருதுகிறேன். அதை நிறுவனம் செய்கின்ற மாநாடு தான் சேலம் மாநாடு. சேலம் மாநாடு சனாதன சங்கிகளுக்கு சரியான சவுக்கடி கொடுக்கும். நாடாளுமன்ற தேர்தலில் திராவிட இயக்கமே என்றைக்கு வெல்லும், ஜனநாயகம் காப்பாற்றப்படும் என்கின்ற சூளுரை மேற்கொண்டு நிச்சயமாக நாளை பாண்டிச்சேரி உட்பட 40 தொகுதியும் மதச்சார்பற்ற கூட்டணி திமுக தலைமையிலான இந்தியா கூட்டணி வெல்லுவதற்கு உரைகள் எழுதுகின்ற மாநாடு தான் சேலம் இளைஞரணி மாநாடு. udhayanidhi stalin தலைமை நடக்கிற மாநாடு நிச்சயம் வெற்றி மாநாடு.
ஓகே, இது வந்து இது மாநாடு என்றுமே ஒரு கட்சியோட வரலாறுன்னு ஒன்று, எதுக்குமே ஒரு கட்சியோட வரலாறு ஒன்று இருக்கிறது. கடந்த கால வரலாறு குறிப்பாக திமுக பலம் சேர்த்திருப்பது இளைஞரணி செயலாம், இளைஞரணி மாநாடுகள் தான் வலு சேர்த்திருக்கிறது. அப்படி இது நடக்குமா என்று தெரியவில்லை. குறிப்பாக தமிழ் சமூகத்திற்கு அப்படியே விட்டு விடுகிறேன். இந்த மாதிரியான ஒரு மாநாடு சார்ந்த ஒரு தணிக்கை சார்ந்த விவாதத்தில் அரக்க நேரம் ஒதுக்கீடு நன்றி.
நன்றி.